Hi guys, I'm Rajkumar. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் wedding flex banner P S D files வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஎஸ்டி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சிங்கிள் கிளிக்கில் வந்து நீங்கள் ஃபைலை வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். தென் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென் வெட்டிங் ஃப்ளெக்ஸ் பேனராகவும் யூஸ் பண்ணிக்க முடியும். தென் இதை தாண்டி மோர் தென் எல்லா கேட்டகரியுமே இது யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அஞ்சு ஃபைல் வந்து நம்ம ஓவராலாக கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ பல்காக சிங்கிள் கிளிக்கில் டவுன் பண்ணிக்கிற போல தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஎஸ்டி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெப்சைட் லிங்க் தான். நம்மளுடைய வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kumaran network dot com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான். நம்மளுக்கு ரெண்டு வெப்சைட் இருக்குது, Kumaran network dot com and Kumaran network dot in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ள நீங்கள் எங்கே போனாலுமே இந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ்ன்றது ஃப்ரீ டவுன்லோட் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணால் அந்த பேஜுக்கு டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோட சென்டரில் உங்களுக்கு ஃபைல் டவுன்லோட் பண்ணுறதுக்கான டவுன்லோட் பட்டன் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி ஃபைல்ன்றதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram channel வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் எந்த ஃபைல் கொடுத்தாலுமே சரி அதனுடைய ஃபோட்டோ, ஜிப்பில் பிஎஸ்டி ஒரு காப்பி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட Telegram சேனலுமே இன்க்ளூட் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாரும் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.